வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. இதை கேட்டு ரொம்ப நாளாயிடுச்சுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். அது எதனாலங்கிறத அப்புறமா சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம லட்டு குட்டிக்கும் பப்பு குட்டிக்கும் மொட்டை அடிக்க போகிறோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்கக்கூடிய செல்லியாண்டியம்மன் கோவிலில் மொட்டை அடிக்கிறதுக்கு ரெடியாக உட்கார வச்சதுமே நம்ம லட்டு குட்டி அவ்வளோ ஒரு க்யூட்டாக கோஆப்ரேட் பண்ணாருங்க. அழுகவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், நம்ம தலைவர் உட்காந்துருக்காரு. அவர் ஆரம்பிக்கும் போது ஏதோ அமைதியாக உட்காந்தாரு. நான் கூட சரி இது வந்து நாலாவது மொட்டை, அதனால் அவர் பழகிட்டார் போல் அப்படின்ட்டு அமைதியாக விட்டுட்டோம். அதுதான் சமத்தா நல்ல பையனாட்டம் உட்காந்துருக்கான்ட்டு. ஒரு முக்கால் மண்டை அடித்தோடனே ஃபைனல் டச்சில் கொடுத்தான் பாருங்கள் ஒரு அலப்பறையாக. அமுத்தி பிடிச்சி அடித்தோங்க அந்த மொட்டையை. அதை நீங்களே பாருங்கள்.
పండు పండు
ఉండు. ఏయ్
జాగ్రత్త.
ఇట్లుండు.
నేను పెట్టుకుంటున్నా
మార్పు వచ్చేస్తుంది.
పడిపోయినా అమ్మా గమ్మని కూకోవాలి స్వామి. వేడు సొనగా తోగు మరి
సరే సారిమా ఉండు ఉండు ఇచ్చేస్తాను.
ముడి ముడి గ్యాస్ చేయొద్దు గొంతు నేరంగా.
పోச்சு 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 పోச்சு. ఉండు ఈ పక్క ఉండు, ఈ పక్క ఈ పక్క
ఏయ్
అమ్మా ஒன்னே ஒன்னே ஒன்று முடிதான் ఉండాయి ఉండు.
సేమ్ పెట్టు.
ఇప్పుడు నేను పెట్టుకుంటా ఒరే ஒரு ஒரே ஒரு முடிதான் ఉండాయి ఉండు. అయ్యా బ్యాడ్ బాయ్ దా ఏడుసుడంట. అయ్యయ్యా అంతా అయిపోయా. అంతదా ముడించి పోవచ్చు.
అయిపోయి.
ఏయ్ చెయ్యి.
ఏయ్ చేయబెట్టు.
ఆడు చూడు నీ తంబి ఎట్లా కదరతాడు, నువ్వు చాక్లెట్ అడుక్కుంటావు.
சரி விட்டுருங்க.
பார்த்தீங்களா, அமைதியாக உட்காந்துருந்தவர் தான் இவ்வளோ அலப்பறை பண்ணார். இதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் தம்பியை குளிக்க வச்சுட்டு சாமிக்கு வந்து தேங்காய் பழெல்லாம் மாற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. இது வந்து மதிய நேரத்தில் நம்ம செல்லியாண்டி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இவங்க தாங்க நம்மளுடைய செல்லியாண்டி அம்மன், சுயம்பு மூர்த்தியாக வந்தவங்க. இதை பாருங்கள் எல்லாருமே, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. என் குழந்தைக்கு நான் வந்து காணிக்கையாக விட்டிருந்த முடியை இன்றைக்கி உங்ககிட்ட கொடுத்துட்டேன், என் குழந்தைய நல்லா வச்சுக்கோன்னு நான் ரொம்ப மன நிறைவோடு வேண்டிட்டு வந்தேங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அபிஷேகமுமே நான் இந்த மஞ்சள் அபிஷேகம் மட்டும்தாங்க பார்த்தேன். ஏன்னா அந்த டைமுக்கு பண்ணுவாங்கங்கிறது எனக்கு ஞாபகம் வரல. யதார்த்தமாக நான் உள்ளே போனேன். இன்றைக்கி நீ என்னை இந்த அபிஷேகத்தில் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன்னு நினச்சிக்குவேன். மொட்டை அடித்ததுக்கப்புறமா இவங்களை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு நான் பட்ட பாடு இருக்கே. இங்கே பாருங்கள், சாமிக்கு கற்பூரம் பற்ற வச்சா ஊதி அணைச்சிட்டாங்க. இது அடுத்த நாள் வந்து பக்கத்தில் இருந்த ஒரு கோவில் ஃபங்க்ஷனில் எடுத்த பிக்சர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.